யாழ்ப்பாணம் கொக்குவிலை பிறப்பிடமாகவும் மெல்போர்னை வதிவிடமாகவும் கொண்டிருந்த தர்மராஜா நிலோஜன் அவர்கள் 8/12/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் தர்மராஜா சொர்ணமலர் தம்பதியினரின் பாசமிகு மகனும், மஞ்சு அவர்களின் பாசமிகு கணவரும், குணசீலநாதன் சிந்துஜா ஆகியோரின் பாசமிகு தம்பியும், லக்குமி குமார் சுகந்தினி ஆகியோரின் அன்பு மைத்துனரும், சுஜானிகா டன்சிகா ஷர்மின் ஆகியோரின் அன்பு மாமனாரும், விது அவர்களின் அன்பு சித்தப்பாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.